இலங்கையில் இந்த வாரம் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு பல்வேறு பரபரப்பான செய்திகள் தொடர்ந்தும் வெளியாகி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவரினுடைய கொலை, நீதிமன்றத்துக்குள்ளே நடந்த அந்த சம்பவம் குறித்து மேலதிகமாக வெளியாகி இருக்கக்கூடிய விஷயங்களோடு சேர்த்து ஊடகங்கள் போலீஸ் மா அதிபர் பதில் போலீஸ் மா அதிபரிடம் கேட்ட முக்கியமான கேள்விகள், புலனாய்வுத்துறைக்கு முதல்லே தகவல் கிடைத்திருந்ததா, அது மாதிரி துபாயிலிருந்து ஒரு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில தான் நீங்க கைது செய்தீங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. போலீஸ் ஆணைக்குழு போலீஸ் மா அதிபரினுடைய செயற்பாடுகளை வந்து காலால பிடிச்சு இழுக்கிற மாதிரி தான் நடந்து கொள்றாங்கன்னு சொல்லி சண்டே டைம்ஸ்லேயும் ஒரு செய்தி வந்திருக்கு. இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்ல நடந்த அந்த ஊடக சந்திப்பின் போதும் கூட இந்த கேள்வி எழுப்பப்பட்டு அதுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பதில் சொன்னார். அந்த விடயங்களோடு இப்போ இலங்கையில நடந்து வரக்கூடிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினுடைய பின்னணியில் காவல்துறை, இராணுவம் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பு என்ன? கடந்த மூன்று மாதங்கள்ல இலங்கையில இராணுவத்திலிருந்து ரெண்டாயிரம் பேர் வரையில் வெளியேறி இருக்கிறார்கள். அது சட்டபூர்வமாக அல்லன்ற மாதிரி செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இது குறித்தெல்லாம் விரிவாக இன்றைய தினம் பேசலாம். இன்று இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கண்டியில் தலதா மாளிகைக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு பிக்குகளை சந்திக்கிறார், ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறார். வழக்கம் போல ஊடகங்கள் எதிர்பார்த்திருந்த அந்த கேள்வியை தான் கேட்கிறாங்க. இப்ப நாட்டுல வந்து தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனையா? அடுத்தடுத்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நான்கு மூன்று நாட்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கு. ஆக இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒன்றரை மாதங்கள்ல பதினேழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள். இதுல கடந்த வாரம் மாத்திரமே ஐந்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கிறது. பதினெட்டாம் தேதி ஒன்று, பத்தொன்பது, இருபத்தொன்று இரண்டு சம்பவங்கள் என்று சொல்லி தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாக இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, மக்களினுடைய பாதுகாப்புக்கும் எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இந்த ஊடக சந்திப்பில் அவர் முக்கியமான இரண்டு விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த சம்பவங்கள், துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை எங்களால கட்டுப்படுத்த முடியும், அதை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் என்பதற்கு ஒரு வலுவான ஒரு காரணம் ஒன்றை முன்வைக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதுதான், இப்போ முன்பெல்லாம் வந்து பாதாள உலக கோஷ்டிகளுக்கு பின்னால அரசியல் ஆதரவு இருந்தது, அரசியல் பாதுகாப்பு இருந்தது. ஆனா இப்ப அரசியல் ரீதியான பாதுகாப்போ ஆதரவோ அவர்களுக்கு கிடைக்காது. அதனால அவர்களை மட்டுப்படுத்துவது என்பது இலகுவான ஒன்று, அதை செய்வோம் என்று சொல்லி உறுதியா சொல்றாரு அந்த ஊடக சந்திப்புல. அடுத்து இரண்டாவது விஷயம், இப்போ பாதாள உலக கோஷ்டியினர் வந்து இப்போ நடந்து கொள்ளக்கூடிய இந்த சம்பவங்களின் அடிப்படையில் இது அவங்களுக்கு இடையில நடக்கக்கூடிய மோதலா, அப்படி இல்லைன்னா இப்போ நாட்டுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி யாரோ ஒருவர் இதை இயக்கி கொண்டிருக்கிறாரா, திட்டமிட்டு செயற்படுத்துகிற ஒரு விஷயமா இதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்ற ரெண்டு தகவலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடகவியலாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போது குறிப்பிட்டிருந்தார்.
கணேமுல்ல சஞ்சீவையினுடைய கொலையோடு தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறித்து அதிகம் பேசப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்த தகவலை நான் பிறகு உங்களுக்கு சொல்றேன். பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தொன்று நடந்த சம்பவங்கள் குறித்து நாங்கள் விரிவாக பார்ப்போம். முதல்ல கணேமுல்ல சஞ்சீவ இவரை கொன்றது முகமது அஸ்மான் அப்படிங்கிற ஒருத்தர்னு முதல்ல தகவல் வந்தது. அவருடைய அடையாள அட்டையெல்லாம் வெளியாகி இருந்தது. எத்தனையோ அடையாள அட்டைகளை அவர் வைத்திருந்திருக்கிறார். சட்டத்தரணிகளுக்கான அடையாள அட்டை ஒன்று இருந்திருக்கிறது. ஆனால் அவருடைய உண்மையான பெயர் சலிந்து என்றுதான் தெரிய வந்திருக்கிறது. கமாண்டோ சமிந்து என்ற பெயரை கொண்ட ஒருவர் தான் அவர். ஆக இவர் குறித்து பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியானது. இப்போ இந்த தகவல் எல்லாம் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். கணேமுல்ல சஞ்சீவ எதுக்காக கொலை செய்யப்படுகிறார் அப்படிங்கிற முழுமையான காரணத்தை முதல்ல பார்க்கலாம். கணேமுல்ல சஞ்சீவையினுடைய இந்த கொலையோடு, துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வோடு பின்னாலே இன்னும் ஒருவர் இருக்கிறார். அவரும் ஒரு பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர். கெசல் பத்தரே பத்மே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவருடைய பெயர். அவர் துபாயிலிருந்து தான் இதை செயற்படுத்தி இருக்கிறார்னு சொல்றாங்க. கணேமுல்ல சஞ்சீவைக்கும் பத்மேக்கும் என்ன தொடர்பு, என்ன நடந்திருக்கிறது, இவங்களுக்கு இடையில இருந்த பிரச்சனை என்ன என்பது குறித்து இன்று சிங்கள நாளிதழான மௌபிமையில விளக்கமா சொல்றாங்க. இந்த கொலைக்கு பின்னால பல வருடங்களுக்கு முன்பு நடந்த பல பிரச்சனைகள் காரணமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பத்மே அப்படிங்கிறவரினுடைய தந்தை அவர் வந்து சட்டவிரோதமாக மணல் அகழ்வுகளில் ஈடுபட்டு அது மாதிரி அது ஒரு மணல் மாஃபியாவை செயற்படுத்தி ஒருவர்னு சொல்லுவாங்களாம். பத்மே என்பவரினுடைய தந்தையான நெவில் என்பவரை சஞ்சீவ சுட்டு கொலை செய்திருக்கிறார் ஏழு வருஷங்களுக்கு முதல்ல. அங்கிருந்து இந்த பிரச்சனை ஆரம்பமாகி இருக்கிறது. ஏழு வருஷங்களுக்கு முதல்ல நடந்த சம்பவம், அதுக்கு பழி தீர்க்கும் விதத்தில் தொடர்ச்சியாக நடந்த பல சம்பவங்கள் இருக்கு. ஆக இப்ப இந்த கெசல் பத்ரே பத்மையினுடைய தந்தை கொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு இப்போ பத்மேக்கும் தொடர்ச்சியாக மரண அச்சுறுத்தல்கள் இருந்ததால அவர் என்ன செய்திருக்கிறாரு, துபாய்க்கு தப்பி ஓடி இருக்கிறார். துபாயில் இருந்து கொண்டு இன்னும் பல குழுக்களோடு சேர்ந்து இவர் வந்து கணேமுல்ல சஞ்சீவை கொலை செய்யறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். அதனுடைய ஆரம்ப கட்டமாக கம்பஹால மிகப்பெரிய ஒரு மணல் மாஃபியா விஷயம் ஒன்று தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்திருக்கு. அந்த மணல் மாஃபியாவில் சம்பந்தப்பட்டு தான் பத்மையினுடைய தந்தையும் கூட சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கம்பஹா மணல் மாஃபியாவோடு தொடர்பு பட்ட கணேமுல்ல சஞ்சீவையினுடைய ரொம்ப நெருக்கமானவர்கள் பத்மையால துபாயிலிருந்து சுட்டு கொலை செய்யப்படுறாங்க. ஆக இந்த விஷயம் வந்து தொடர்ந்து அந்த ஏழு வருட காலமாக நடந்து கொண்டே இருந்திருக்கக்கூடிய நிலையில்தான் கடைசியாக தருணம் பார்த்து கொண்டிருந்த கெசல் பத்ரே பத்மே என்ன செய்றாரு, இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை கொடுத்து கோடிக்கணக்கான பணம் தருவதாக ஒரு ஒப்பந்தம் ஒன்றை கொடுத்து கமாண்டோ சமிந்து மூலமாக இந்த சம்பவத்தை நடத்தி முடிக்கிறார். இதுக்கு உடந்தையாக இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து செயற்படுத்திய ஒருவர் என்று சொல்லி சொல்லப்படுகிற ஒரு பெண்மணி தான் அந்த செவ்வந்தி என்று சொல்லப்படக்கூடியவர். அவரை இன்னும் தேடிட்டு இருக்காங்க. அவரை இன்னுமுமே காவல்துறை கைது செய்யவில்லை. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒருவராக செயற்பட்டவர் அவர்தான். நீதிமன்றத்துக்குள்ள துப்பாக்கி அந்த குற்ற புத்தகத்துக்குள்ளே மறைத்து கொண்டு போனதும் அவர்தான் என்று கூட சொல்லப்படுகிறது. இதுவரையில பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தோடு பலர் இப்போது சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தோடு எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இன்னுமே முக்கியமாக இதை வந்து ஒருங்கிணைத்த அந்த பெண்மணி கைது செய்யப்படவில்லை. கணேமுல்ல சஞ்சீவையினுடைய இறுதி கிரியைகள் கூட பொரல்ல கனத்த மயானத்தில் நடைபெற்றிருந்தது. அதுல நிறைய பேர், நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்றிருந்தார்கள். அந்த நிகழ்வுகள் முழுமையாக சிசிடிவியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. போலீஸ் காவல்துறையினரும் கூட அவர்களுடைய சிசிடிவி வாகனத்தை அந்த பகுதியிலே நிறுத்தி வைத்திருந்திருக்கிறார்கள். வந்திருந்த அனைவர் குறித்த புகைப்படங்களும் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. சிசிடிவியிலும் கூட இவர்களுடைய முகங்கள் அப்படியே பதிவு செய்யப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டது. இந்த இறுதி கிரியைகள்ல ஒன்று பாதாள உலக கோஷ்டிகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் பங்கு பற்றி இருக்கலாம். அதே போல இந்த கொலையோடு தொடர்பு பட்டவர்களும் கூட இணைந்திருக்கலாம் என்கிற சந்தேகத்தின் பேரில் தான் இப்போது அந்த சிசிடிவி பதிவுகள் கூட மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்ப இந்த கணேமுல்ல சஞ்சீவையினுடைய சம்பவத்தோடு துப்பாக்கிதாரி நீதிமன்றத்துக்குள்ள போய் துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை நடத்திய இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தகவல் திணைக்களத்தில் பதில் போலீஸ் மா அதிபர் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தினார். ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை அவரிடம் முன்வைத்திருந்தார்கள். அதில் எழுப்பப்பட்ட மிக முக்கியமான ஒரு கேள்வி, இந்த கணேமுல்ல சஞ்சீவையை கொலை செய்யறதுக்காக நீண்ட காலமாக ஒரு திட்டம் ஒன்று இருந்தது. செவ்வந்தி என்பவர் திட்டம் தீட்டி இருக்கிறார் என்ற விஷயம் புலனாய்வுத்துறைக்கு தகவலாக ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். ஏன் அப்படி அறிந்திருந்தும் கூட அவரை காப்பாற்ற முடியாமல் போனது என்கிற முதலாவது கேள்வி எழுப்பப்பட்டது. இரண்டாவது கேள்வி, துபாயிலிருந்து இந்த ஒப்பந்தத்தை கொடுத்தவர்களே தான் இந்த கமாண்டோ சமிந்து என்பவரை காட்டி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டது. இதனுடைய உண்மைத்தன்மை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அந்த கேள்விக்கு பதில் போலீஸ் மா அதிபர் சொன்ன பதில் இதுதான். புலனாய்வு தகவல் குறித்து அவர் சொல்லும் போது, இந்த முறை இந்த புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்த சம்பவத்துக்கான புலனாய்வு தகவல் அல்லாது அதுக்கு முதல் வாரம் அவரை கொலை செய்வதற்கான ஒரு முயற்சி நடந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் புலனாய்வு தகவல் கிடைத்தது. நாங்க முன்கூட்டியே இதை அறிந்து கொண்டு ஆன்லைன் மூலமாக அவருடைய வாக்குமூலங்கள் பதிவு செய்து கொள்ளப்பட்டது அந்த கிடைத்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் என்று சொல்லி போலீஸ் மா அதிபர் சொன்னார். ஆக ஏற்கனவே முதல் வாரம் கம்பஹா நீதிமன்றத்தில் இப்படி ஒரு தகவல் கிடைத்திருக்கிற சந்தர்ப்பத்துல தான் அடுத்த வாரம் இந்த மாதிரி புதுக்கடை நீதிமன்றத்துக்கு இவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். சரி, அடுத்து இந்த துபாயிலிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில தான் அவரை பிடிக்க முடிந்ததா என்ற கேள்விக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் சொன்ன பதில் இதுதான். பாதையில நடத்தப்படக்கூடிய அந்த சோதனையில தான் இவர் கைது செய்யப்பட்டார். உறுதியா சொல்ல முடியாது அந்த தகவல் கிடைத்ததா இல்லையா என்கிற விஷயத்தை சொல்லி அதுக்கு அவர் பதில் சொல்லியிருந்தார். ஆக முதலாவது விஷயம், இந்த கம்பஹால முதல் வாரம் தகவல் கிடைத்திருக்கிறது. ஆக இந்த மாதிரியான ஒரு நிலையில் இப்படிப்பட்ட ஒரு கைதியை நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்திருக்க வேண்டுமா? அதுவும் அன்றைய தினம் அவர் ஒன்பதாவது அறையில் நடத்த வேண்டிய விசாரணை ஐந்தாவது அறையில் நடத்தப்பட்டிருக்கு. அன்று விசாரணை நடந்ததாக கூட உறுதியாக சொல்லப்படவில்லை. அங்கும் கூட பல மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடிய நிலையில் இவர் அழைத்து வரப்பட்டது ஏன் என்கிற கேள்விகளும் கூட இப்போது எழுந்திருக்கக்கூடிய நிலையில், அடுத்ததாக காவல்துறையினர் இந்த விஷயத்தை முன்கூட்டி அறிந்திருந்தார்களா? ஆக இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களும் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்களா என்கிற விதத்திலும் கூட கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. அந்த கேள்வி எழுப்பப்பட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. இந்த கமாண்டோ சமிந்து என்கிறவரினுடைய வாட்ஸ்அப் சாட்ஸ், அதுல அவர் கடைசியாக ஒருவரோடு தொடர்ச்சியாக உரையாடி கொண்டிருந்திருக்கிறார். அவர் புத்தளம் வழியாக தப்பி ஓடுகிற வழியிலும் கூட பல மணி நேரம் வீடியோ காலிலும் கூட உரையாடி இருக்கிறார். அந்த வாட்ஸ்அப் சாட்ல இருந்த ஒரு விஷயம் கமாண்டோ சமிந்து வந்து குறிப்பிடுகிறார், நீதிமன்றத்துக்குள்ள எஸ்டிஎஃப் இருக்காங்க, போலீஸார் இருக்கிறார்கள், என்னால் இவங்களை இந்த நேரத்துல வந்து துப்பாக்கி சூட்டை நடத்த முடியாமல் இருக்கும், நடத்தட்டுமா என்ற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு அவர் உரையாடி கொண்டிருந்த அந்த நபர் எந்த பிரச்சனையும் இல்லை, சுடு என்று சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். ஆக இந்த தகவல்களோடு பார்க்கிற நேரத்தில் காவல்துறையினர் இது குறித்து ஏற்கனவே அறிந்திருந்தார்களா, அவரை வெளியில் தப்பி ஓடுறதுக்கு அவர்கள் வழிவகுத்திருக்கிறார்களா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் பதில் போலீஸ் மா அதிபர் சொன்னாரு, அந்த கோணத்திலும் கூட விசாரணைகள் நடந்து கொண்டுதான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டிருந்தார். இப்போ நாங்க அடுத்து உங்களுக்கு சொல்ல போற தகவல், கடந்த காலங்களில் காவல்துறையினர் குறித்து பல்வேறுபட்ட தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. ஒன்று இந்த மாதிரி இந்த சம்பவம், அடுத்து துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் ஒவ்வொன்றையும் பாருங்க. அந்த ஒவ்வொரு சம்பவத்திலும் ஒரு போலீசார் இருக்கிறார், அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு இராணுவ வீரர் இருக்கிறார், சம்பந்தப்பட்டிருக்கிறார். இப்படி பலரும் இந்த மாதிரியான விடயங்கள்ல சம்பந்தப்பட்டிருக்காங்க. நான் கடந்த மூன்று சம்பவங்களை மாத்திரம் உங்களுக்கு சொல்கிறேன். பதினெட்டாம் தேதி நடந்த சம்பவம். அந்த சம்பவத்தின் போது கஜ்ஜா என்பவர் கொலை செய்யப்படுறாரு. அவருடைய இரண்டு பிள்ளைகள், ஏழு வயதான ஒரு சிறுவன், ஆறு வயதான சிறுமின்னு சொல்லி அவருடைய இரண்டு பிள்ளைகளும் சேர்த்து தான் கொலை செய்யப்பட்டார்கள். ஆக இந்த சம்பவத்தோடு பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுல மித்தனியில நடந்த சம்பவம், அதுல போலீஸ் அதிகாரி ஒருவரும் இருக்கிறார். அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட இடத்துல அவரும் இருந்திருப்பதாகத்தான் தகவல் வெளியாகி இருந்தது ஊடகங்கள்ல. பதினெட்டாம் தேதி நடந்த சம்பவம். பத்தொன்பதாம் தேதி புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ள நடந்த சம்பவத்தோடு எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த எட்டு பேர்ல ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் அங்கேயும் இருக்காங்க. அதுல ஒரு போலீஸ் அதிகாரி இந்த சம்பவத்தை ஒருங்கிணைத்த செவ்வந்தி என்கிற அந்த பெண்ணோடு தொடர்ந்தும் தொடர்பில் இருந்திருக்கிறார் என்கிற தகவல் தெரிய வருகிறது. இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரி இந்த வேனை கொடுத்ததுல, அதாவது இந்த துப்பாக்கிதாரி தப்பி ஓடுறதுக்காக வேனை கொடுத்ததுல அவருக்கு ஏதோ ஒரு விதத்துல பங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அங்க ரெண்டு போலீஸ் அதிகாரிகள். இருபத்தோராம் தேதி கடற்கரையில நடந்த ஒரு சம்பவம். அங்க ஒருவர் முழங்காலிடப்பட்டு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகிறார். அது தவிர இருபத்தோராம் தேதி கொட்டகனையில ஒரு கடைக்குள்ளே ஒருவரை சுட்டு கொலை செய்யறாங்க. ரெண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க. அதுல துப்பாக்கி சூட்டை நடத்தியவர் இராணுவத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியேறிய ஒருவர். ஒன்று போலீஸ் அதிகாரி ஒருவர் தொடர்பு பட்டிருக்கா, இல்லைன்னு சொன்னா ஒரு துப்பாக்கிதாரியாக ஒரு இராணுவ வீரர், முன்பு இராணுவத்தில் இருந்த ஒருவர் தொடர்பு பட்டிருக்கிறார்கள். இப்படி கடந்த சம்பவங்களை எல்லாம் எடுத்து பார்க்கிற நேரத்தில் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு படுறாங்க, போலீஸ் அதிகாரிகள் தொடர்பு படுகிறார்கள். ஆகவே இது குறித்து இன்னும் அதிக அவதானம் செலுத்தப்படும் என்றுதான் எதிர்பார்க்கக்கூடியதா இருக்கும். ஒன்று, இவர்கள் அந்த துறைக்கு மிகப்பெரிய ஒரு அபகீர்த்தியை ஏற்படுத்துகிறார்கள். இதை விட இன்றைய தினம் சிங்கள நாளிதழ்கள் ஒரு செய்தி படிக்கக்கூடியதா இருந்தது. கடந்த மூன்று மாதத்தில் மாத்திரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்கு இராணுவ வீரர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். அவங்க அந்த சட்டப்பூர்வமா வெளியேறினதாக தகவல் இல்லையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்கு இராணுவ வீரர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். அவர்கள் குறித்து தகவல்கள் திரட்டப்படணும். அவங்க இப்ப என்ன செய்யறாங்க? ஏன்னா இவர்கள் எல்லோருமே முறையாக ஆயுத பயிற்சி பெற்றவர்கள். இவர்கள் ஆயுத பயிற்சி பெற்றவர்கள். கடந்த காலங்களில் கூட இராணுவத்திலிருந்து ஆயுதங்களை கடத்தியதுல கூட பலருக்கும் தொடர்பு இருந்தது. ஆகவே இந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இராணுவ வீரர்கள் குறித்து அரசாங்கம் இன்னும் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் இப்போது என்ன செய்கிறார்கள், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவங்க ஈடுபடுறாங்க என்பது குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. கடந்த மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோடு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி அல்லது ஒரு இராணுவ வீரர் தொடர்பு பட்டிருக்கிறார் அப்படிங்கிற விஷயமும் தெரிகிறது. இந்த நிலையில் பதில் போலீஸ் மா அதிபரினுடைய நடவடிக்கைகளை காலை பிடிச்சு இழுக்கிற மாதிரியான செயற்பாடுகளை தான் ஆணைக்குழு, போலீஸ் ஆணைக்குழு செய்து கொண்டிருக்கிறது என்ற மாதிரி சண்டே டைம்ஸ்லேயும் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. பதில் போலீஸ் மா அதிபரும் சொன்னார். அதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நூற்றுக்கணக்கான போலீஸ் ஓஐசி மாருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கப்பட்டிருந்தது, இடமாற்றங்கள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த இடமாற்றங்களுக்கு பிறகுதான் இலங்கையில துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகமாக நடக்குது என்ற மாதிரி சில செய்திகளும் வந்திருந்தது. பதில் போலீஸ் மா அதிபர் சொல்றாரு, போலீஸ் ஆணைக்குழு உண்மையாக அவங்க செய்ய வேண்டிய காரியத்துக்கு மாறாக போலீஸின் போலீஸ் உள்ளக செயற்பாடுகளிலும் அவர்கள் தலையிட தொடங்கி இருக்கிறார்கள். இது வந்து ஆரோக்கியமான ஒன்றாக இருக்காது. அவங்க போலீஸ் ஆணைக்குழு மக்களினுடைய பிரச்சனைகளை கண்டறிய வேண்டும். அவங்களுக்கு போலீஸ் திணைக்களத்தோடு இருக்கிற பிரச்சனைகள் குறித்து கண்டறியலாம், அதிகாரிகளினுடைய முறைகேடான சம்பவங்கள் குறித்து விசாரிக்கலாம். இதை தாண்டி உள்ளார்ந்த செயற்பாடுகளில் அவர்கள் தலையிடுகிற போது நிச்சயமாக பிரச்சனை உருவாகும். ஒன்று நியமனங்கள் வழங்குகிறது, அது மாதிரி இடமாற்றங்கள் வழங்குவது, இந்த மாதிரியான செயற்பாடுகளை அவர்கள் செய்தால் பதிலுக்கு பெயருக்கு போலீஸ் மா அதிபர் ஒருவர் இருக்க வேண்டிய தேவையில்லை என்பதுதான் பதில் போலீஸ் மா அதிபர் தகவல் திணைக்களத்தில் நடந்த ஊடக சந்திப்பின் போதும் குறிப்பிட்டு சொல்லியிருந்த விஷயம். நூற்று தொண்ணூறு பேருக்கான இடமாற்றங்கள் குறித்து கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அதில் ஒரு நூற்று நாற்பது பேருக்கு தான் அனுமதி கொடுக்கப்பட்டதாக தெரியுது. அதுலேயும் ஒரு இழுபறி நிலைமை ஒன்று நிலவி கொண்டிருக்கு. ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள், கடந்த காலங்களில் அரசியல் ரீதியாக செயற்பட்ட எத்தனையோ காவல் அதிகாரிகள் இருக்கிறார்கள், நிறைய பேர் விசாரணைகளை நடத்தாம ஃபைல்கள் அப்படியே மூடி வச்சிருந்த சம்பவங்கள் இருக்கு. இந்த மாதிரியான நிலையில தான் இதையெல்லாம் வேகப்படுத்துறதுக்காகவும் விரைவாக இந்த விசாரணைகளை நடத்துறதுக்காகவும் பதில் போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு எந்த அளவுக்கு போலீஸ் ஆணைக்குழு ஒத்துழைப்பை வழங்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கும். அது மாதிரி அரசாங்கத்துக்கு இப்ப இருக்கிற இன்னும் ஒரு முக்கிய சவால், இந்த பாதாள உலக கோஷ்டிகளோடு இணைந்து செயற்படக்கூடிய இராணுவத்திலிருந்து தப்பி வெளியேறியவர்கள் குறித்து அதிக அவதானம் செலுத்த வேண்டியிருக்கும். போலீஸ் அதிகாரிகளும் கூட இதோடு சம்பந்தப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு தலையீடியை கொடுக்கக்கூடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.